வணக்கம். சசிகலா வீட்டில் குவிந்த அதிமுகவின் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் அதிமுகவில் சசிகலா அவர்களது வருகை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறிவிட்டார், என்னை நீங்கள் பதவியிலிருந்து நீக்கினாலும் நான் பயப்பட மாட்டேன், கட்சிக்காக நான் எப்பொழுதும் உழைப்பேன், பதவியில் இருந்தால் மட்டும்தான் நான் பணியாற்றுவேன் என்று என்றைக்கும் நான் அடம்பிடிக்க மாட்டேன். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்யுங்கள், அதற்கு முன்பாக செய்யாதீர்கள், என்னை அவமானப்படுத்தும் விதமாக மாறுகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாகவே கூறிவிட்டார். காரணம், தற்பொழுது பொதுச்செயலராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்துதான் அதிமுக தோல்வி அடைகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சுமத்தப்படுவது சரியில்லை என்றும், அப்பொழுது கிட்டத்தட்ட ஏழு தேர்தல்கள் நடந்திருக்கிறது அதிமுகவின் தலைமை ஏற்றதிலிருந்து. ஆனால் என்னுடன் உடன் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பயணித்தார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்களது பெயர் அடிபடவில்லை. நான் பொதுச் செயலாளராக ஆனவுடன் தான் என்னுடைய பெயர் அடிபடுகிறது என்றும் இது முழுக்க முழுக்க தவறு. என்னுடைய கவனத்தின் கீழ் செயல்பட்ட இரண்டே தேர்தல், ஒன்று ஈரோடு இடைத்தேர்தல், தற்பொழுது நடைபெற்ற மக்களவை தேர்தல். இந்த இரண்டு தேர்தலிலும் ஈரோடு கிழக்கு தேர்தலில் நாம் தோல்வியடைந்தும் அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். ஆனால் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகும் முன்பே என்னை நீங்கள் அவமானப்படுத்தும் விதமாக செயல்பட்டு வருகிறீர்கள் என்றும் எனது மனம் ரொம்ப காயமடைந்து விட்டது என்றும் அதிமுகவின் நிர்வாகிகளிடம் கூறிவிட்டார். ஆனால் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமியின் உண்மையான முகம் இதுவா என்று நாம் பார்த்தால், பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு அதிமுகவை தன் வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் அதிமுகவை பாதிக்கக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பதவி ஏற்க வேண்டும் என்பதற்காக Sasikala, T T V Dhinakaran, O P S, Manoj Pandian, Thangamani, Velumani இவர்களை பகைக்கக்கூடிய வகையில்தான் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளும் இருந்தது. ஒவ்வொன்றாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காய் நகர்த்தி வந்தார். அதில் வேலுமணி, தங்கமணி இவர்கள் இருவரும் தப்பித்து விட்டனர். அப்பொழுது அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்திருந்தால் தற்பொழுதும் அவர்கள் அதிமுகவில் பயணித்திருப்பது மிக மிக கடினம்தான் என்றும் அரசியல் வட்டாரத்தில் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை பதவியிலிருந்து நீக்குவதை கொஞ்சம் யோசித்து செல்லுங்கள் என்றும், ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக நீங்கள் என்ன அறிவிப்பு வெளியிட்டாலும் அதில் நான் முழுமையான சம்மதம் தெரிவிக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் சசிகலா அவர்களது வீட்டிற்கு சென்ற ஆதரவாளர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு புதிய தலைமை உருவாக்க வேண்டும் என்று ஆலோசனை நடத்தி வருவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.